ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜஸ்டின். இது நீல் கவலி சொல். தமிழ்நாட்டு மக்கள் எப்படிப்பட்டவங்க, தமிழ்நாட்டோட சிறப்பு என்ன, சாரி தமிழ் மக்களோட சிறப்பு என்ன அப்படின்றத இந்த உலகத்துக்கு தெரியணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு சின்ன சின்ன உதாரணங்கள் நான் வாழ்ந்த காலங்களில் நான் பார்த்த விஷயங்களை வச்சு சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு வந்தப்போ ஜல்லிக்கட்டுக்கு எதிராக ஒரு அமைப்பு வந்து தடை செய்யறதுக்கு முற்பட்டப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரண்டுச்சு பார்த்தீங்களா? அதுதான் தமிழ் மக்கள். ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்தமாக திரளுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, ஃப்ளட்டு வந்துச்சு தெரியுமா? சென்னை பூரா ஒரு டைமில் 2015 2016 பெரிய ஃப்ளட்டு வந்து ரொம்ப மழை பெஞ்சு பயங்கரமாக ஏரிக்கெல்லாம் ரொம்பி இந்த வீராண ஏரி உடஞ்சது, அப்படி இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போ பாருங்கள், வீதிக்கு வீதி அவங்கவுங்க சமையல் செஞ்சு கொண்டாந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து இலவசமாக உணவு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் உணவு சேரணும்னு போய் நினச்சாங்க. அதே மாதிரி அதுக்கான ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து இந்த நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் கொண்டாந்து உங்களுக்கு உணவு தரோம்னு. ஜிஆர்டி ஹோட்டல் கூட இலவசமாக சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள்லாம் போய் வாங்கி சாப்பிட்டோம். அதை வச்சு சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது மக்கள் இறங்கி உதவி செய்வாங்க. ரெண்டு. மூணாவது விஷயம், கொரோனா டைமில் வாலண்டியராக தான் உயிரே போனாலும் பரவாயில்ல இறங்கி துப்புரவு பணியாளர்லேருந்து எல்லாருமே இறங்கி வேலை செஞ்சாங்க. நிறைய மக்கள் வந்து வாலண்டியராக உதவி செஞ்சாங்க. நிறைய பேருக்கு பண உதவி செஞ்சாங்க, பொருள் உதவி செஞ்சாங்க. ஸோ அப்புறம் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த மாதிரி டைமில் மக்களுக்கு ஏதாவது ஒருத்தவங்க நோய் வாய்ப்பட்டுருச்சுன்னா அதை அவங்க உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கான வழி தேடினாங்க. எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் உதவுறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது உலகத்தில். ஸோ ஒரு பிரச்சனைன்னு வந்தால் இறங்கி உதவி செய்வாங்க. பக்கத்து ஸ்டேட்டுக்கு பிரச்சனைனா கூட போய் இறங்கி உதவி செய்வாங்க. பக்கத்து ஸ்டேட்டில் மக்களுக்கு பிரச்சனைனாலும் நின்று போராடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உணர்வு உள்ள மக்கள் தான் தமிழ் மக்கள். இப்போ தமிழ்நாட்டில் பெரிய ஒரு மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. அந்த மாற்றம் வந்து பழையன கழிதலும் புதுவன புகுதலும்னு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்கள்ல, கவிதை பழமொழிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி விஷயம் இப்போ வந்து தமிழ்நாட்டில் பயங்கரமான ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. எலெக்ஷன் வர்றதுனால எல்லாரும் புதிய மாற்றத்துக்கு எதிர்பார்க்குறாங்க. புதிய ஒரு நிர்வாகம் வரணும், புதிய ஒரு கட்சி வரணும், புதிய ஒரு முதல்வர் வரணும், புதிய ஒரு செயலாற்றல் வரணும்னு எதிர்பார்க்குறாங்கல்ல. அதுக்கான விடிவு எல்லாருக்கும் தெரியும், யாருன்னு கொஞ்சம் புரியும். ஸோ எப்படி நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது மக்கள் முன்னாடி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த இடத்துல புதிய மாற்றத்துக்கான வழியை திறக்க போகிறாங்க. ஒரு பெரிய புரட்சி வெடிக்க போகுது, ஒரு பெரிய ஓட் பேங்கிங் ஓப்பன் ஆக போகுது. ஸோ மாற்றம் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் 6 மாதத்தில் தெரியும். நன்றி, வணக்கம்.